ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன அப்படின்னா அவார்ட் ஃபங்க்ஷனோடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம் பாருங்கள். நான் இதை தான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ண போகிறேன். அதாவது என்ன அப்படின்னா ஃபங்க்ஷன் ஓரளவுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாரும் குத்து விளக்கு ஏற்றி சீஃப் கெஸ்ட்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் கூடயா வந்து சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. இவங்க யார் அப்படின்னா பன்னீர்செல்வம். இந்த சார் தான் வந்து இந்த விழாவை வந்து இவ்வளோதுக்கு சிறப்பாக நடத்தி முடித்தது. ஸோ இவங்களுக்கு தான் எல்லா பெருமையும் சேரும். அடுத்ததாக வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து இவங்க யாருன்னு தெரியுதா, திவ்யா ராகவ். அவங்க கூட வந்து சரசம் அஃபிஷியல் அந்த சிஸ்டர் தான் நிற்கிறாங்க. இப்போ நானும் போய் ஒரு நானும் அக்காவும் போய் அன்பு இல்ல அக்காவும் போய் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலான்னு போயிட்டோம். போய் அவங்க ரொம்பவே கேஷுவலாக எல்லார் கூடயும் அழகாக பேசினாங்க. இவங்க வந்து நான் லலிதா, என்னால் போய் அவங்க கூட வீடியோ எடுக்க முடியல. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாங்க. ஸோ நான் ஹாய் மட்டும் சொன்னேன். ஹாய் சொன்னோன்னு அடுத்த செகண்ட் அவங்களும் ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்ன அப்படின்னா யூடியூப் நண்பர்கள் யாருமே வந்து யார்கிட்டையுமே கொஞ்சம் கூட முகம் சொலிக்கவே இல்லை. பெரிய யூடியூபர்ஸும் சரி சின்ன யூடியூபர்ஸும் சரி கேட்டோன்னே செல்ஃபி எடுத்தாங்க, நல்லாவே பேசினாங்க. இதுதாங்க இதில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இதுதாங்க. உண்மையிலே எல்லாருமே நல்லா அன்பாக பேசினாங்க. இவங்க யார் அப்படின்னா முக்கியமாக நான் சொல்லியே ஆகணும், பரிமளா சிஸ்டர். இவங்களால தான் வந்து நான் ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து அக்காவுக்கு சொல்லணும், அனிதா அக்காவுக்கு. ரெண்டாவது பரிமளா சிஸ்டர். இவங்க தான் அவார்டுக்கு ஏற்பாடு பண்ணி நம்மளுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்ததே இவங்க தான். பரிமளா சிஸ்டர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நான் அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசவே இல்லை, பேசுகிறேன் சிஸ்டர், சாரி. அடுத்ததாக வந்து யார் வராங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யார் அப்படின்னா மீரா அம்மா தாங்க வர்றாங்க. அவங்கள பார்த்தோன்னே எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ரவுண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா ஐம்பது பேரும் வந்து அவங்க கூட செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் எல்லார்கிட்டையும் அவங்க பொறுமையாக நின்று செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்கள ஒரு நிமிஷம் கூட யாருமே விடலை, நடக்க கூட விடலை. சரி பாத்ரூம் போகலான்னு வந்தாங்க, அப்போ கூட விடலை. பார்த்துக்கோங்க, எல்லாரும் போய் ரவுண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. பாத்ரூம் சைடு போய் நின்றாங்க. அப்பையும் ஒரு ஒன் ஹவர் அது பாவம் அவங்கள வச்சு செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க யார் அப்படின்னா நம்மளோட ஹரிணி ரங்கா சிஸ்டர். இவங்களும் எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது, நம்மளோட லைவ்ல வர சபரி அண்ணா தான் சொன்னாங்க. அப்புறமா இவங்களும் நம்ம லைவுக்கு வந்தாங்களா, நல்லாவே பேசினாங்க. அது இல்லாமல் நாங்கள் திருச்சியில் மீட் பண்ணோமா, அப்போ தான் சொன்னாங்க சபரி அண்ணா அவங்கள சொன்னாங்கன்ட்டு. அதுலேருந்து நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குட் ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம், அவ்வளோ சூப்பராக பேசினாங்க. அடுத்தது அவங்க பின்னால் இருந்தது எஸ்எஸ்எஸ் ஃபேமிலி, சௌமியா சிஸ்டர். அடுத்து வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சொல்லி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட மீரா அம்மா டான்ஸ் தாங்க. என்ன பாட்டுக்கு ஆடினாங்க அப்படின்னா பாசமுள்ள பாண்டியர் அந்த பாட்டுக்கு தாங்க ஆடினாங்க. அவங்களோட சிஸ்டர் கூடவே இருக்காங்க இல்லையா, அந்த க்ரீன் கலர் சாரி, அவங்க எல்லாருக்குமே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மீராம்மா கூட நிறைய ரீல்ஸ் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, வீடியோஸும் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்க. மீராம்மா எப்படி ரீல்ஸில் பண்ணுறாங்களோ அதே மாதிரி என்ன சாங் போட்டாலும் சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னா மறக்கவே முடியாது வாழ்க்கையில், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. மீராமாவோடைய டான்ஸை சுத்தமாக மறக்கவே முடியாது. இது வரைக்கும் ஃபோனில் தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நேர்லேயே பார்க்கும்போது இன்னும் ஒரு நாலு டான்ஸ் ஆட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஏக்கமாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அவங்க கூட சேர்ந்து பக்கத்தில் இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே நல்லா டான்ஸ் பண்ணாங்க.
பாருங்கள், பார்க்க பார்க்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு மீராமாவுடைய டான்ஸு. நல்லா ஆடினாங்க. லாஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு அவார்டும் கொடுத்து அவங்களும் கிளம்பிட்டாங்க. நல்லாவே கௌரவப்படுத்துனாங்க. அந்த விழா கமிட்டியில் இருக்க எல்லாருமே வந்து நல்லா ஃபங்க்ஷன் இருந்தது. அந்த பாப்பாவும் வந்து மீராமா கூட ஆடுறேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவும் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டான். மீராமா தான் கூப்பிட்டு வந்தாங்க, ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே அன்பாக சூப்பராக இருந்துச்சுங்க ஃபங்க்ஷன். எல்லாரையும் வந்து எந்த அளவுக்கு கௌரவப்படுத்தி நம்ம வந்து ஃபங்க்ஷன் நடத்துமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. பாட்டை போட்டிருப்பேன், என்ன அப்படின்னா காப்பிரைட் ஆயிரும் இல்லையா, ஸோ அதனால தான் சாங் கட் பண்ணிட்டேன். பாசமுள்ள பாண்டியர். அடுத்தது என்ன, ரொம்ப டயர்டாயிட்டோம் எல்லோரும் வந்து ஃபங்க்ஷன் கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு எல்லோரும் சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லோரும் சரின்ட்டு சாப்பிட வந்துட்டோம். செம்ம பசிங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. முன்னாலே சில ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாங்க, சில பேர் வந்து லேட்டாக தான், நான்லாம் லேட்டாக தான் சாப்பிட்டேன். ஏன்னா கூட்டமாக இருந்துச்சா. என்ன சாப்பாடு அப்படின்னா சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்து ஆனியன் ரைத்தா, அப்புறம் ஒயிட் ரைஸு, அப்புறம் ரசம். இதுதாங்க இங்கே அன்றைக்கி நடந்த திருச்சியில் நடந்த ஃபங்க்ஷனில் ஸ்பெஷல். எல்லாருக்குமே கப கப கபன்னு பசி. பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்க வந்து நம்மளோட அக்கா, நானே சாப்பிட்டுட்டு இருக்கேன். பக்கத்தில் இருக்கிறவங்க விவசாயி சேனல்லேருந்து அந்த சிஸ்டர், அவங்களும் நல்லாவே பேசுனாங்க. இது என்னோட எல்லாருமே பெரிய பெரிய யூடியூபர்ஸ் தாங்க. ஒரே மாதிரி வந்து அறிமுகம் ஆகலை அப்படிங்கிறாங்க. எல்லாருமே ஹாய் ஹாய்ன்னு சொல்லி நல்லா பேசிக்கிட்டாங்க. அது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்பவும் சாப்பிட்டுட்டு வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திரும்ப ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து அடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு அவார்டும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவார்டு மட்டும் கொடுக்கலங்க, எல்லாமே வந்து ஆடல் பாடல் எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நல்லாவே இருந்துச்சுங்க ஃபங்க்ஷன். சொல்லவே வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு சூப்பராக பெர்ஃபார்ம் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. இப்போ வந்து எனக்கு அவார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களோட வாழ்த்து சப்போர்ட் எனக்கு எப்போவுமே கண்டிப்பாக தேவை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ஒன்று எல்லாமே கேட்டுப்பாங்க இல்லைங்களா?
Angarayanallur entertainment tailor P C.
shorts வீடியோக்காக எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இப்படி எடுக்காமல் விட்டுட்டேன். ஸோ அதனால இந்த மாதிரி கட் ஆகி வருது. Sorry friends.
அடுத்த விருதினை வாங்குவதற்கு சிவம் சித்ரா,
என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Aranganayanallur entertainment tailor P C.
மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோட வனிதாக்காவுக்கு தான் அவார்டு கொடுக்குறாங்க. நம்மளோட அன்பு இல்லம் அப்படின்ற சேனல்லேருந்து வனிதாக்காவுக்கு அடுத்ததாக வந்து அவார்டு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா நேரமாச்சு, ஸ்டேஜில் இருந்து கீழே தான் கொடுக்குறாங்க. பேனர்லாம் எடுத்தாங்க. ஆறு மணி ஆச்சு. அவங்களோடதும் வந்து அவார்டு கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அந்த பேனர். ஸோ கொஞ்சம் பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டு பேருக்கு, விவசாயி அவங்களுக்கும் இவங்களுக்கும். இப்போ பாருங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு இருந்தோமா, வர வழியில் ஏர்போர்ட் இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரே ஆசை, எங்கள் ஏர்போர்ட்டில் இருந்து ஃப்ளைட்டில் தான் நம்மளால் போக முடியல. பட் இல்லை, ஒரு லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா ஏர்போர்ட்டையாவது பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வண்டியை விடுங்க உள்ள அப்படின்னு.
சரின்னு உள்ளே போனால் அது பார்த்திங்கன்னா ஒரு ஊர் அளவுக்கு இருக்குங்க.
பிள்ளைங்க விளாட்றாங்க.
உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கே வந்து ஒரு இருபது ரூபா, அப்புறம் வர்றதுக்கு இருபது ரூபா, இப்படி ஆயிடுச்சு.
செம்மையா இருக்கு. கிளம்பி விளாட்றாங்க.
சரி பரவாயில்ல பார்த்துட்டு போவோம், நீ எப்போ நம்ம லைஃப்பில் இந்த திருச்சி பக்கம்லாம் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியில் போய்கிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேங்க.
இதே பாதை வரேங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இல்லை கடைசியாக நான் நினச்சேன், கடவுளே நமக்கு என்னைக்காவது ஒரு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா?
உட்காரலாமா? உட்காரக்கூடாதுல. உட்காரலாம்.
கிடைக்காது கிடைக்காது, அடுத்த ஜென்மத்தில் வேணால் கிடைக்கும் அப்படின்னு நானே என்னை மனசு தேத்திக்கிட்டேங்க.
இங்கிருந்து நடந்து
இப்படி தாங்க வந்துக்கிட்டே இருந்தோம். சூப்பராக இருந்தது. அடுத்ததாக வரும்போது குழந்தைங்களுடைய பார்க்கு, கிட்ஸ் பார்க் இருந்ததுங்க. அதுக்கிட்டே நின்று வெளியில் உள்ளே போகலை, வெளியில் வந்து இந்த பார்க்கில் வந்து இந்த மாதிரி அழகாக வாட்ரு வந்து ரிமூவ் மோய் வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சுங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. Okay, bye friends, tata, thanks for வாட்சிங், பாய்.